அடுத்ததாக ஒரு பேச்சு பிறகு பிரதேச சபை.
சபையினுடைய கௌரவ தவிசாளர் வினோராஜ் அவர்கள், வடக்கு வட்டார உறுப்பினர் அரவிந்தன், இந்த வாசிக சாலையினுடைய தலைவர், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் கௌரவ வண்ணக்கர் மிகவும் சிறப்பான முறையில் இங்கு மாத்திரமல்ல இன்று பன்முறை இன்றும் இந்த நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நூலகத்தை பொறுத்தவரையில் நேற்று நான் இந்த நூலகத்திற்கு வருகின்றிருந்தேன். அப்பொழுது பல குறைபாடுகளை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நூலகம் ஆரம்ப காலம் தொற்று இன்று வரை களுதாவளை மாத்திரமல்ல, இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற பல கிராமங்களிலே பல புத்திஜீவிகளை உருவாக்கிய ஒரு நூலகமாக இருக்கின்றது. பல பெருமதி வாய்ந்த புத்தகங்கள் இந்த நூலகத்தில் இருக்கின்றன. ஆனால் நான் நினைக்கின்ற இந்த கட்டடம் கட்டப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த கட்டடம் கட்டப்பட்டது. அதன் பின்னர் எந்த விதமான ஒரு திருத்த பணிகளும் மேற்கொள்ளாமல் மிக மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம். மழைக்காலங்களில் கூரையினூடாக தண்ணீர் வடிந்தோடி மேலே புத்தகங்கள் இருக்கின்ற அந்த இடம் முற்றுமுழுதாக நீர் நிறைந்து காணப்படுவதும், அங்கே இருக்கின்ற புத்தகங்கள் நனைவதும், அதே போன்று அங்கே இருக்கின்ற அலுமார்கள் எல்லாம் பழுதடைந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் பிரதேச சபையிலே உறுப்பினராக, அதே போன்று பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருக்கின்ற வினோராஜ் அவர்கள் கூட இங்கே வந்திருக்கின்றார். எதிர்வருகின்ற காலங்களிலே இந்த நூலகத்திலே இருக்கின்ற சகல குறைபாடுகளையும் தவிசாளர் அவர்கள் நிவர்த்தி செய்வார் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று நாங்களும் எங்களால் முடிந்த அந்த வேலை திட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றோம். அதே மாத்திரமல்லாமல் பல குறைபாடுகள் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக முன்னெடுப்பதோடு எங்களுடைய இந்த வாசிகசாலை ஆரம்ப காலங்களில் எவ்வாறு திறம்பட செயல்பட்டதோ அதே போன்று செயல்படுவதற்கு சகல ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அத்தோடு எதிர்வருகின்ற காலங்களில் பாரிய வேலை திட்டங்கள் தவிசாளர் அவர்களால் உங்களால் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த வாசிகசாலையும் உருவாக்கப்பட்டு பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கின்றது. என்னையும்
நகரம் என்னும் உள்ளூராட்சி வாரம் இந்த மாதம் பதினோராம் பதினைந்தாம் தேதி தொடக்கம் இருபத்தோராம் தேதி வரை இலங்கையில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளாலும் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த உள்ளூராட்சி வாரம் ஏன் அனுஷ்டிக்கப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் என்ற காரணம் நோக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரதேசத்தில் உள்ள மக்களும் பிரதேச சபைக்கும் நகர சபை மற்றும் மாநகர சபை இடையே நேரடியான தொடர்புகளை ஏற்படுத்தி அவங்களுடைய தேவைகளையும் சேவைகளையும் சிறப்பாக பூர்த்தியடைய வேண்டும் என்றும், அதனூடாக ஜனநாயக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நேரடியாக அனைத்து மக்களும் பங்கெடுக்க வேண்டும் என்ற துணிப்பொருளில் இந்த உள்ளூராட்சி வாரம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி சபைகளினால் நமது மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நிறைய சேவைகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே வீதிகள் புனரமைத்தல், வீதிகளை செப்பனிடுதல் மற்றும் மாணவர்களுக்காக சுகாதார அடிப்படையில் கழிவகற்றுதல் மற்றும் பாடசாலையிலே சுகாதார வசதிகளை மேம்படுத்தல் மற்றும் குடிநீர் வசதிகள் போன்ற வசதிகளை செய்து கொடுத்து, மேலும் வாழ்வாதார உதவிகளாக பின்தங்கியுள்ள உற்பத்தியாளர்கள், சிறுதொழில் முயற்சியாளர்களை முன்னேற்றுவதற்காகவும் வாழ்வாதார உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றது இந்த பிரதேச சபையானது. அதனூடாகவே இந்த உள்ளூராட்சி சபை ஊடாக உள்ளூராட்சி வாரம் இன்று நமது களுதாவளை பொது நூலகத்திலே அனுஷ்டி அனுஷ்டிக்கப்படுகின்றது. முன்னாள் கௌரவ உறுப்பினர் கூறியது போன்று களுதாவளை பொது நூலகமானது நமது மண்முனை தென்னை பற்றி பிரதேச சபையிலே மிகவும் தரமான ஒரு நூலகம். நிறைய குறைபாடுகள் காணப்படுகின்றது. நமது பொது நூலகத்தின் பெயர் பலகை கூட தெளிவற்ற தன்மையும் முதலாவது பிரச்சனையாக உள்ளது. அதே போன்று பல பிரச்சனைகள் கௌரவ உறுப்பினர் ஊடாக தவிசாளருக்கு தெளிவு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதனை அவர் வருங்கால உதவி திட்டங்களூடாக செய்து தருவார் என்ற நம்பிக்கை பிரதேச மக்களுக்கும் எங்கள் கிராமத்துக்கும் வாசகர் வட்டத்துக்கும் மாணவர்களுக்கும் உள்ளது. காரணம், ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட அங்கத்துவத்தை கொண்ட இந்த வா வாசக சாலையிலே இவ்வாறான குறைகள் காணப்படுவது மிகவும் மனவருத்தத்தக்க விடயம். எனவே இன்று இந்த உள்ளூராட்சி வாரம் வாரத்தின் துணைப்பொருளாக மக்களுக்காக மக்கள் ஊடாகவே மக்களுக்கான தேவைகளை செயற்படுத்துதல் என்னும் துணைப்பொருளில் மையப்படுத்தி இந்த உள்ளூராட்சி வாரம் கொண்டாடப்படுகின்றது. ஆகவே இனிவரும் காலங்களில் இவ்வாறான கொண்டாட்டங்கள் நிகழ்வுகளை சிறப்பாக செய்வதனூடாக மக்கள் சமூக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் ஒற்றுமையாகவும் செயற்பட்டு கிராமத்தையும் நகரத்தையும் வளர்ச்சியடை செய்வார்கள் என்று கூறி நிகழ்வுக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும்
தவிசாளர் வினோராஜ் அவர்களை பேச வருமாறு அன்பாக.
ஆறாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஆட்சி பீடத்தில் ஏறினதுக்கு பிற்பாடு நான் தவிசாளராக இந்த மன்மத நெறி பற்றிலே தவிசாளர் வந்ததுக்கு பிற்பாடு சின்ன சின்ன சர்ச்சைகள், அதுவும் கழுதாவளைக்கும் வினவுக்கும் மட்டும் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகள். ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் நான் மொத்தமாக ஒட்டுமொத்தமாக களுவாஞ்சிக்குடிக்கு மட்டும் தவிசாளர் இல்லை, குறுக்கம்பளிலிருந்து துறைநீலாவணை வரைக்கும் நான் தவிசாளர். எவரையும் பழி வாங்கவோ இல்லை ஊர் பிரச்சனையை கொண்டு வரதுக்கு நான் தவிசாளர் வரவில்லை. நான் எங்களுக்கு தந்த அஜெண்டா, எங்களுடைய அரசாங்கத்தின் சுற்று நிறுவனத்துக்கு என்னென்ன நடைமுறையோ அதை மீறி ஒன்றுமே நாங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்த கோயில் வரி சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் அது ஒரு அரசாங்கத்தை சுற்றி நிறுவம் ஒன்றுமே இல்லாத ஒன்றை நான் கொண்டு வந்து உங்கள்கிட்ட திணிக்கல, இந்த பிரச்சனைகளை உருவாக்கல. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தேவை மேலே இப்போ இருக்கிற ஒரு பெரிய ஒரு ஆயுதம் வந்து எங்களோட அந்த கல்வி. அந்த கல்விக்காக நான் எல்லா இடத்துலையும் காய்ச்சினான். எல்லா பிரச்சனைகளையும் ஒன்று கூட்டி எங்களுடைய எனக்கு மண்முனை தென்னறியும் பற்றில களுதாவளையில மட்டும் இல்லை, குறுக்கமலை துறைநில ஆணையில இருந்து அனைவருக்கும் ஒவ்வொரு பாடசாலையும் எங்களுடைய பற்றுப்பு சக்தி ஊடாக நாங்கள் இந்த ரெண்டு மணியில இருந்து ஆறு மணி வரை பாடசாலையில் இலவசமாக அந்த கல்விகளை கேட்க வேண்டும். இந்த மாணவர்கள் நீங்கள் ஆறு ஆறு எந்தெந்த ஆசிரியர்களை நீங்கள் விரும்பி கேட்கலோ அந்தந்த ஆசிரியர்களை உங்களுக்கு நாங்கள் உடனடியாக தெரிவு செய்து அந்த ஒவ்வொரு பாடசாலையிலையும் ரெண்டு மணியிலிருந்து ஆறு மணி மட்டும் அது கட்சி பேதமின்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து களுதாவளையில் என்றால் களுதாவளை முழு கட்சி கட்சி அரசியல் இல்லாமல் எல்லா மாணவர்களையும் சேர்த்து ஒன்று கூடி எல்லா ஆசிரியர்களையும் ஒன்று கூடி இந்த பிரதேச சபையில ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். அந்த திட்டத்தில் இருக்கிற காசுகள் காணாமல் விட்டாலும் வெளிநாடுகளில் இருந்தும் எங்களுக்கு பாரிய நிதிகள் எங்களுக்கு இந்த கல்விக்காக ஒதுக்கப்படுகிறது. அதையும் எல்லா இதுக்கு குழு ஒன்றை நியமித்து நான் அதை முன்னெடுப்பேன். அதுக்கு இப்போ இந்த இந்த மாத கடைசிக்குள்ள எல்லா சட்ட ரீதியான நடைமுறையில எழுத்து மூல ஆவணங்களோடும் இந்த களுதாவளையில ஆறு எந்த குழு ஒன்று அமைச்சு அந்த குழுவோட கையில் நான் அதை ஒப்படைப்பேன். இனிவரும் காலங்களில் எங்களோட எங்களோட அரசியல் பாதையாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இந்த ஊர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கோயில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது சரியான முறையில் கையாண்டு இனிவரும் காலங்களில் சரியான பாதையில செல்வோம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.